ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தென்னம்பாளை, தென்னங்குருத்து. ஆக்சுவலாக இதுதான் அடுத்த பாலை மூலியமாக நமக்கு என்ன கிடைக்கும்? தேங்காய்கள், அதாவது இளநீர். சின்ன சின்ன பிஞ்சுகளாக போட்டு, இந்த இருக்குல்ல சின்ன சின்ன பிஞ்சுகள், இப்படி பிஞ்சுகளாக போட்டு அதுக்கப்புறம் பெரிய காயாகும். இந்த கீழே இருக்கு இல்லையா, இது இப்போ இளநீ. இந்த மாதிரி சின்ன சின்ன குறும்பலாக வரும், வந்து தான் பெருசாகும். இந்த பூ பூத்துருக்கா தென்னம்பூ. தென்னம்பூ பார்க்குறது அவ்வளோ ஒரு அப்படி ஒரு விசேஷம். நிறைய கல்யாண வீடுகள்லாம் இந்த மாதிரி தென்னம்பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அது என்னென்னா குடும்ப விருத்திக்காக, தலைமுறை தலைமுறையாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஸோ இது ஒரு இயற்கையாகவே கிடைக்கின்ற ஒரு அரிய அற்புதமான ஒரு விஷயம். மரத்தை பாருங்கள், சின்ன மரம் தான், நக்குவாரி மரம் தான். 2.5 வருஷத்தில் காய்ச்சிரும். ஆனால் தென்னங்காய், தேங்காய், மற்றது இளநீலாம் குடித்தோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் சாப்பிட்றது நல்லது. ஸோ இயற்கையை பாதுகாப்போம், ஆரோக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.